இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ Krithiga raj. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் மூன்று. தேன்விழியின் வீட்டிலிருந்த அச்சிறு ஹால் முழுக்க ஒரு இடம் விடாது ஆட்கள் அதற்குள் நிறைந்து விட்டிருந்தனர். அனைவரும் அவளின் அத்தைகளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான். என்ன நடக்கிறது என்று பார்க்கவே ஜம்மென்று தயாராகி வந்து விட்டிருந்தனர். மாப்பிள்ளை வீட்டு பக்கமிருந்து மொத்தமே இரண்டு பேர்தான். மாப்பிள்ளை மற்றும் மாப்பிள்ளையுடைய அம்மா சுலோச்சனா, அவ்வளவுதான். வளர்மதியின் தாய் வீட்டு பக்கமிருந்து வேலை இருக்கின்றது, சம்பந்தம் அமைந்தால் வருகிறோம் என்று சொல்லி அழைத்தும் யாரும் வரவில்லை. தேன்விழி கையில் கொடுக்கப்பட்ட காஃபி தட்டுடன் நடுக்கூடத்திற்கு வந்து சேர்ந்தாள். அவளுக்கு துணையாக காமாட்சி அத்தையின் மகள் இருந்தாள். இந்த திடீர் பெண் பார்க்கும் படலமும் அதைத் தொடர்ந்து அடுத்து என்ன நடக்கும் என்ற சிந்தனையும் தான் தேன்விழியின் சிறு மூளைக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த அம்மா கொஞ்சம் முன்னாடி நம்ம கிட்ட சொல்லி இருக்கக்கூடாது, தேவையில்லாத வேலை இன்று ஆயிரமாவது முறையாக உள்ளுக்குள் எரிச்சலுற்றவளுக்கு சாதாரணமாகவே திருமணம் என்றவுடனே பெண்களுக்கு தோன்றும் வெட்க படபடப்புகளோ நாண சிரிப்புகளோ கிஞ்சித்தும் வரவே இல்லை. அப்பொழுதுதான் தன் அன்னை வளர்மதி மட்டும் அங்கு இல்லை என்பதை உணர்ந்தவள் எங்கு அவர் என்று தன் கண்களை சுழற்றி தேட முற்பட, இந்த தேனு பொண்ணே, மாப்பிள்ளை இங்க இந்த பக்கம் உட்கார்ந்திருக்கு பாரு, அந்த பக்கம் இல்ல என்று அங்கு அமர்ந்திருந்த அவள் தந்தையின் நண்பர் ஒருவர் அவள் மாப்பிள்ளையைத்தான் தேடுகிறாள் என்று குரல் கொடுத்து சிரிக்க அங்கு பல சிரிப்பலைகள் எழுந்தன. ஐயோ, இந்த மாமா வேற நேரங்காலம் இல்லாம மானத்தை வாங்குறாரே என்று அவள் பார்வையை விலக்கி கொண்டாள். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் காஃபி கொடுக்க ஆரம்பித்தாள். தன் மாமாக்களுக்கு கொடுத்து முடித்து அடுத்து அமர்ந்திருந்த மாப்பிள்ளை பாஸ்கருக்கு அவள் காஃபி கொடுக்க போக மீண்டும் அந்த பெரியவர், அவர்தாம்மா மாப்பிள்ளை, நல்லா பாத்துக்கோ என்று கூறி சிரிக்க மீண்டும் அங்கு ஒரு சிரிப்பலை. முதல் முறை போல் இம்முறை தேன்விழி தன் பார்வையை விலக்கிக் கொள்ளவில்லை. அவள் விழிகள் இரண்டும் கூர்மையாக பாஸ்கரின் மீது படிந்தன. அவனை பார்க்க வேண்டிய கட்டாயத்தை அவள் உணர்ந்திருந்தாள். புகைப்படத்தில் பார்த்ததை விட நேரில் இன்னும் அழகாக இருந்தான் பாஸ்கர். வயதிற்கு ஏற்ற நல்ல உடல்வாகு, பதவிக்கு ஏற்ற நாகரிகமான தோற்றம். இவளை பார்த்ததும் நன்றாக நிமிர்ந்து அமர்ந்தவன் கீழே அமர்ந்திருந்த தன் அம்மா சுலோச்சனாவின் முகத்தை பார்த்தான். அவன் பார்வையை தொடர்ந்து அவளும் தன் பார்வையை திருப்ப அதற்குள் கண்ணாலேயே அவர் ஏதோ சமிக்கை செய்து முடித்து காமாட்சியிடம் பேச திரும்பி விட்டிருந்தார். இவள் ஒன்றும் புரியாது திரும்ப பாஸ்கர் thanks விழி என்று கூறி காஃபியை எடுத்துக்கொண்டான். விழியா என்று பார்த்தவள் அவனிடம் அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாது சிறு புன்னகையுடன் ம் என்று விட்டு நகர்ந்து விட்டாள்.
தேன்விழி அடுத்து கீழே ஜமுக்காலத்தில் அமர்ந்திருந்த பெண்களுக்கு கொடுத்தாள். அப்பொழுதும் அப்பெரியவர், அவங்க தான் உன் மாமியார்மா, மாப்பிள்ளைய பாத்தியோ இல்லையோ மாமியாரை மறக்காம நல்லா பாத்துக்கோ, உங்க ரெண்டு பேர் பொருத்தம்தான் கல்யாணத்துக்கு ரொம்ப முக்கியம் என்று மீண்டும் குரல் கொடுக்க தேன்விழி, ஓ அவங்க அம்மாவைத்தான் அப்ப பார்த்தாரா என்று பாஸ்கரின் பார்வை பட்டென்று புரிந்து கொண்டவள் அவருக்கு காஃபி கொடுக்க சுலோச்சனா தன் பெரிய கரை வைத்த பட்டு புடவையின் முந்தானியை எடுத்து தன் முகத்தையும் கழுத்தையும் துடைத்து கழுத்தில் இருந்த கல்லட்டியை வெளியே தெரியும்படி சரி செய்தபடியே காமாட்சியிடம், அங்க எங்க வீட்டுல முழுக்க ஏசி, உடம்பு அதுல இருந்தே பழகிடுச்சு என்றவர் தேன்விழிப்புறம் திரும்பி, காஃபியாமா இப்ப குடிச்சா இன்னும் நச நசன்னு இருக்குமே என்றவர் தேன்விழி அதற்கு பதில் அளிக்கும் முன்பே, சரி கொடு, முதல் தடவை கொடுக்கற, மறுக்க கூடாது என்று புன்னகையுடன் காஃபி கப்பை எடுத்துக்கொண்டு, அப்புறம் நான் தாமா சுலோச்சனா, பாஸ்கரோட அம்மா என்றார். நம்ம வீட்டில் பதினஞ்சு நிமிஷம் கூட இவங்களால உட்கார முடியல, ரொம்ப பொருத்தமான சம்பந்தம், இந்த அம்மாவை சொல்லணும் என்று மனதுக்குள் கடுகடுவென்று வளர்மதியை நினைத்தவளுக்கு இந்த சம்பந்தம் அமையும் என்று கடுகளவும் நம்பிக்கையில்லை. இருந்தும் மரியாதை நிமித்தமாக சுலோச்சனாவிடம், வணக்கம் ஆண்டி என்ற தேன்விழி அடுத்தடுத்து அவர் அருகில் அமர்ந்திருந்த தன் அத்தைகளுக்கும் காஃபி கொடுத்து முடிக்க காமாட்சி, பெரியவங்க எல்லார் காலிலும் சேர்ந்த மாதிரி விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்படி வந்து உட்காரு தேனு என்றார். தேன்விழிக்கு ம் இவங்க எல்லார் காலில போயிட்டு நான் விழணுமா என்ற எண்ணம் மனதினுள் ஓடியது. அவள் அத்தை மகள் வேறு, சீக்கிரம் தேனு, எவ்வளவு நேரம் நிப்ப, முதல்ல ஆம்பளைங்க பக்கம் விழு என்று அவசரப்படுத்த வேறு வழியின்றி தேன்விழி கூடத்தில் மாட்டி வைக்கப்பட்டிருந்த அவள் தந்தையின் படம் இருந்த பக்கம் பார்த்து அனைவருக்கும் சேர்ந்த மாதிரி தெரிவது போல் விழுந்து அவள் தந்தையை வணங்கியவள் எழவும் அவள் அத்தை மகள், இங்க உட்காரு தேனு என்று தேன்விழியை சுலோச்சனா அருகே அமர வைத்து விட்டாள். சரியாக அப்பொழுது சமையல் அறையில் இருந்து வெளிவந்த வளர்மதி சூடாக இனிப்பு மற்றும் காரம் தட்டில் வைத்து அனைவருக்கும் பரிமாற ஆரம்பித்தார். சுலோச்சனா, பாருடா உன் மாமியார, உங்க மருமகனுக்கு பூசணி அல்வா பிடிக்கும்னு சொன்னதும் அதையே செஞ்சுட்டு இருக்காங்க, அதிர்ஷ்டக்காரந்தாண்டா நீ என்று கூறி எடுத்துக்கொள்ள வளர்மதி, இதுல என்ன அண்ணி இருக்கு, எப்படி ஒரு ஸ்வீட்டு செய்ய போறோம், அதை தம்பிக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சாச்சு என்று விட்டு தேன்விழிக்கு கொடுத்து விட்டு சென்றார். தேன்விழி, ம் இப்ப இந்த ஆண்டி எதுக்கு, எதுவும் முடிவாகும் முன்னாடியே மாமியார் மருமகனெல்லாம் பேசுறாங்க, இந்த அம்மாவும் கூட சேர்ந்துக்கிட்டு அண்ணினெல்லாம் வேற முறை வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ என்று மனதினுள் ஒரு மாபெரும் பிரளயத்தையே நடத்தியவள் மேலும், அடுத்து என்ன ஏதுன்னு உட்கார்ந்து பேசாம இந்த அம்மா வேற திரும்ப சமையல் கட்டுக்குள்ள புகுந்துட்டாங்க, பேசாம நாமளே என்ன ஏதுன்னு பேசிடலாமா என்று நினைத்தவள் அனைவரும் சிற்றுண்டியில் கவனமாக இருப்பதை பார்த்து சாப்பிட்டு முடிக்கட்டும் பேசிடலாம் என்று நினைத்தபடியே மாப்பிள்ளையை பார்த்தாள். அவ்வளவு நேரமும் அவளை ஆராய்ச்சியாக பார்த்து கொண்டிருந்த பாஸ்கர் பட்டென்று தன் பார்வையை விலக்கிக் கொண்டு கையில் இருந்த தட்டில் கவனமாகி விட்டான். அவள் ஹாலுக்கு வந்த கணம் முதல் அவளையே நேரடியாக பார்க்காதவாறே பார்த்து கொண்டுதான் இருந்தான்.
ஃபோட்டோல ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருந்தா, ஆனா நேர்ல அப்படி ஒன்றும் ரொம்ப தெரியலையே, ஒருவேளை பொண்ணு பார்க்க பழைய போட்டோவை கொடுத்துட்டாங்களோ என்று நினைக்க ஆரம்பித்தவன் அதை தொடர்ந்து, புடவையில செம ஸ்ட்ரக்சரா யங்கா தெரியுறா, நாளைக்கு இவளை கல்யாணம் பண்ணா வரப்போற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா நல்ல வயிறு எறிவானுங்க, அதுவும் இவளுக்கு வயசு வெறும் இருபத்தொன்னு தான், கேங்கில் கெத்து காட்டலாம் என்று அவளின் நிறைகளை கணக்கிட்டவன் மேலும், என்ன கலர் தான் கொஞ்சம் டல், பட் இந்த டல் கலர் தான் இவளோட ஹனி பிரவுன் கண்ணு ரெண்டையும் செம்மையா தூக்கி காட்டுது, அதுவும் ஒரு வித ஸ்பெஷல் தான், வசதி இல்லைனாலும் ஆள் செம்மையா இருக்கா என்றா முதல் அக்கு வரை அவளை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தவன் திடீரென்று அவள் பார்வை தன்னை நோக்கி திரும்பவும் பட்டென்று தன் பார்வையை பார்க்காதவாறு திருப்பிக் கொள்ள தேன்விழி, என்ன இவரு நம்மளை பார்த்த மாதிரி கூட தெரியல, என்ன நினைச்சு பொண்ணு பார்க்க வந்தாங்களோ என்று கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தவனை பார்த்து தன் கண்களால் ஆராய அவளால் அவன் முகத்தை பார்த்து அகத்தை கண்டறிய முடியவில்லை. அவளுக்கு பெரிய இடத்து மாப்பிள்ளை எல்லாம் பார்த்து தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிறிதும் இல்லை. அவளுக்கு அவளை விரும்பும் மாப்பிள்ளை தான் வேண்டும். அதுவும் விரலுக்கேற்ற வீக்கம்தான் நல்லது என்பதற்கேற்ப மாப்பிள்ளை சரிசமமாக இருந்துவிட்டால் நல்லது என்று முன்பே நினைத்திருந்தாள். இடையில் வளர்மதிதான் எதிர்பாராத விதமாக இன்று குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார். அதற்குள் சுலோச்சனா, வேலைக்கு லீவ் சொல்லிட்டு வந்திருக்கியாமா என்று அவளின் கவனத்தை தன்புறம் திருப்ப தேன்விழியும் அவருக்கு பதில் கூற ஆரம்பித்தாள். சிறிது நேரம் அப்படியே கழிய அந்த பெரியவர், ஏமா வளரு, உன் பொண்ணுக்கு கல்யாணம் பேச வந்திருக்காங்க, நீ என்னன்னா சமையல் போட்டியில கலந்துகிட்ட மாதிரி உள்ளேயே சமைச்சுக்கிட்டு இருக்க, வந்து உட்காந்து என்ன ஏதுன்னு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பேச ஆத்தா, எல்லாம் கூடி வந்தா அடுத்தடுத்து பார்க்கணுமில்ல, எவ்வளவு இருக்கு உன் பொண்ணு, நீ தானே பேசணும் என்று குரல் கொடுத்தார். அவர் கண்ணபிரானுக்கு நல்ல நெருக்கமானவர். விஷயம் காதில் விழவும் அழைப்பு இல்லை என்றால் கூட தள்ளாத வயதிலும் ஓடி வந்து விட்டிருந்தார். கிராமப்புறங்களில் இது சகஜம் என்பதால் அவரையும் பெண் பார்க்கும் படலத்தில் உடன் சேர்த்து கொண்டனர். சமையல் கட்டிலும் ஓரளவிற்கு வேலைகள் முடிந்துவிட்டிருக்க வெளிவந்த வளர்மதி தன்னை விட வயதில் மூத்தவர்களான நாத்தனார்களும் அவர்களின் கணவர்களும் சபையில் இருக்க மரியாதை நிமித்தமாக அவர்களை பேச சொல்ல பேச்சு ஆரம்பமானது. காமாட்சி, அப்புறம் என்னக்கா சொல்லுங்க, ஏற்கனவே போன்ல நிறைய பேசியிருந்தாலும் நேர்ல உறுதிப்படுத்திக்கிட்டா நல்லது என்று சுலோச்சனாவிடம் தன்மையாக கேட்க, இதற்காகவே காத்திருந்த சுலோச்சனா, எங்களுக்கு உங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, மற்றதெல்லாம் ஏற்கனவே பேசினது தான், எனக்கு ஒரே பையன், ஒரு ரூபா கடன் கிடையாது, சொந்த வீடு, கார் இருக்கு, மேல ரெண்டு போர்ஷன் வாடகைக்கு விட்டு வருது, என் வீட்டுக்காரர் பென்ஷன் பணமும் ஒரு பக்கம் சேர்ந்துட்டு இருக்கு, பையன் மத்திய வங்கியில நிரந்தர வேலையில இருக்கான், அவன் சம்பாத்தியமும் எல்லாம் சேவிங்ஸ் தான், அவனுக்கு தண்ணி தம்மு பழக்கம் எதுவும் கிடையாது, ஏன் சத்தமா பேசவோ சிரிக்கவோ கூட மாட்டான், அவங்க அப்பா இல்லாம தனியா நின்று தங்கமா வளர்த்துருக்கேன், இந்த ஜாதகம் தான் கொஞ்சம் தகராறு பண்ணிடுச்சு, அதுவும் இப்ப நீங்க ஓகே சொன்னா சரியாயிடும், என் முடிவு தான் என் பையனோட முடிவும், நீங்க தான் இதுக்கு அப்புறம் சொல்லணும், நிச்சயதார்த்தம் கல்யாணம் தேதியெல்லாம் உங்களுக்கு சம்மதம்னா இன்னைக்கே குறிச்சிடலாம் என்றார் பளிச்சென்று.
கேட்க கேட்க வளர்மதியின் முகம் சுவிட்ச் போட்டது போல பிரகாசமாகிவிட்டது. பெண்ணை பெற்றவர்களின் எதிர்பார்ப்புகள் இவைதானே. தேன்விழியின் கண்கள் இரண்டும் நடக்காது என்று நினைத்தது நடந்துவிட்ட அதிர்ச்சியில் தெரித்து விடுவது போல் விரிந்துவிட்டன. காமாட்சியோ, ரொம்ப சந்தோஷாக்கா, உங்க நல்ல மனசு யாருக்கு வரும் என்று ஒரு புறம் சுலோச்சனாவின் புகழ்பாட ஆரம்பிக்க, அனல் மின் நிலையத்தை விட அதிக அனலை சுலோச்சனா கூறிய வசதிகளை கேட்டு கனகம் மற்றும் கஸ்தூரியின் வயிறு எரிச்சலில் கக்கியது. வளர்மதியோ சந்தோஷ மிகுதியில், ரொம்ப சந்தோஷம் அண்ணே, உங்க விருப்பப்படி தேதி குறிச்சிடலாம் என்று விட்டார் பட்டென்று. அதில் தேன்விழிக்கு பக்கென்று இருந்தது. மேற்பட்ட முக்கியமான விஷயத்தை விட்டுவிட்டு கல்யாணம் தேதியா? மேற்பட்ட முக்கியமான விஷயத்தை விட்டுவிட்டு கல்யாண தேதியா? அதுவும் தன்னிடம் சம்மதம் கேட்காமலேயே என்று பயங்கர படபடப்பு அவளுக்குள். அவள் மறுத்து பேச, அம்மா என்று வாயை திறக்க அதற்குள் அந்த பெரியவர், நம்ம மத்தது எல்லாம் பேசலாம், அது வரைக்கும் பொண்ணும் மாப்பிள்ளையும் தனியா நாலு வார்த்தை பேசிக்கட்டும். நாளைக்கு ஒன்னா வாழ போறவங்க அவங்க தானே, காலத்துக்கு தகுந்த மாதிரி நாமளும் மாறிக்கணும்ல என்று கூற, அதைத் தொடர்ந்து அடுத்த ஐந்து நிமிடங்களில் தேன்விழியும் பாஸ்கரும் அவளின் அறையில் இருந்தனர். கதவு திறந்துதான் இருந்தது. பிள்ளைகள் ஓடியாடி விளையாடியபடி இருந்தனர். வெளியே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருந்தது. என்ன ஏது என்று முடிவாகும் முன்பே தனியாக பேச அனுப்பியது ரொம்ப முக்கியம் என்று எண்ண வைத்திருந்தது. அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த பாஸ்கர், ஏன் விழி பயப்படுற, அதான் நாங்க ஓகே சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன என்றான். அதில் தன் கவனத்தை அவன் மீது திருப்பிய தேன்விழி, பயமா, அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்றவள் அவன் அமர்ந்திருந்த நாற்காலிக்கு எதிர்ப்புறம் இருந்த கட்டிலில் சென்று அமர்ந்தபடியே, உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் இடையில எதுவும் மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடக்கூடாதுங்கிற சின்ன டென்ஷன் தான் என்று அப்படியே தொடர்ந்து படபடவென்று, எங்க அம்மா உங்ககிட்ட பொண்ணு பார்க்க வரும் முன்னாடி என்னெல்லாம் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, அதனால ஒரு முறை நான் தெளிவா என் பக்கத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் சொல்றது எல்லாம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஓகேனா மட்டும் சொல்லுங்க, அடுத்தது அப்புறம் பார்க்கலாம் என்று கட் அண்ட் ரைட்டாக கூறியவள் அடுத்த பத்து நிமிடங்களுக்கு பாஸ்கரை வாயை திறக்கவே விடவில்லை. நான் தொடர்ந்து கண்டிப்பா வேலைக்கு போவேன். என் அம்மா கடைசி வரைக்கும் என் பொறுப்பு தான். அவங்க செலவு எல்லாம் என்னது தான். எனக்கு நல்ல சம்பளத்துல புது வேலை கிடைச்சதும் அம்மாவை மெட்ராஸுக்கே என் கூட கூப்பிட்டுக்குவேன் என்றவள் மேலும், எனக்கு இந்த வரதட்சணை எல்லாம் கொடுக்கறதும் கேட்கறதும் சுத்தமா பிடிக்காது. ஸோ அதெல்லாம் எதிர்பார்க்க வேணாம். அதுக்காக காலம் முழுக்க புருஷன் சம்பாத்தியத்துல உட்காந்து சாப்பிடுவேன்னு நினைக்க வேணாம். எனக்கு வர சம்பளம் எவ்வளவா இருந்தாலும் அதுல பாதி வீட்டு செலவுக்கு என் பங்குக்கு கொடுத்துடுவேன். அப்புறம் நாளைக்கு பசங்கன்னு வரும்பொழுது அவங்க செலவுகளிலும் பாதி பொறுப்பை நான் கண்டிப்பா ஏத்துப்பேன் என்றவளை பாஸ்கர், என்ன இவ புதுசு புதுசா ஏதோ பேசுறா, பொண்டாட்டிகளோட வேலையை புருஷனோட பர்சன் நல்லா தேய்க்கிறது தானே என்று அவளை நம்ப முடியாத பார்த்து வைக்க தேன்விழியோ பேசிக்கொண்டே போனாள். அப்புறம் நான் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆனதும் விட்ட என் டிகிரியையும் முடிக்கணும். அதை வச்சு கவர்மெண்ட் எக்ஸாம் பண்ணி பெர்மனன்ட் வேலை வாங்கணும். என் அப்பாவோட ஆசை அதுதான், கண்டிப்பா நிறைவேற்றணும். இதுக்கு எல்லாம் அப்புறம்தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். கடைசியில திடீர்னு அம்மா இப்படி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு இதெல்லாம் ஒத்து வருமானு யோசிச்சுக்கோங்க. அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு வந்து அது இதுனா வீண் பிரச்சனை தான் வரும் என்று.
தற்போதைக்கு கல்யாண கமிட்மெண்ட்டில் தன்னால் முழுவதுமாக ஈடுபட முடியாது என்பதை தெளிவாக கூறிவிட்டவள், நான் சொன்னதுல எதுவும் மாற்றமில்ல, நீங்க என்ன நினைச்சு வந்திருப்பீங்கன்னு தெரியல, இப்ப சொல்லுங்க, கிளியர் செய்துக்கலாம் என்று கேட்டாள். பாஸ்கரினால் ஒன்றும் கூற முடியவில்லை. கிராமத்தாளுங்க நம்மளை விட வசதியும் அந்தஸ்தும் கம்மி, எப்பவும் நமக்கு அடங்கியிருப்பாங்க, பொண்ணு படிப்பு ஒண்ணுமில்ல, உன்னை ஒரு கேள்வி கேட்காது, நீ நிம்மதியா எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கலாம், ஜாதக பொருத்தமும் பக்காவா இருக்கு, பொண்ணு பக்கம் பேசவும் ஒரு ஆள் இல்ல, அத்தைங்க குடும்பம் எல்லாம் எதுவும் தேராது, விசாரிச்சுட்டேன், அம்மா ஒரு புள்ள போச்சு, கிட்டத்தட்ட பொண்ணு அனாத மாதிரி தான். அது மட்டும் இல்ல, சின்ன வீடா இருந்தாலும் சொந்த வீடுன்னு ஒன்று இருக்கு, வீட்டை சுத்தி மண்ணும் இருக்கு, எப்படி நாளைக்கு மண்ணு விலை போகும், ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட முடியாது, பேசி முடிச்சிடலாம் என்று பல சொல்லி அவன் அன்னை அவனை அழைத்து வந்திருந்தார். இவள் என்னவென்றால் அனைத்திற்கும் எதிர்ப்பதமாக பட்டாசாக பேசி வைத்தால் அவன்தான் என்ன செய்வான்? திணறிப் போனான். நான் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்றேன் விழி என்றான் பாஸ்கர் பதிலாக. அதில் ஒரு கணம் தன் புருவத்தை மேல் நோக்கி உயர்த்திய தேன்விழி, ஷியோர், பொறுமையா பேசி ஒரு தடவைக்கு நூறு தடவை நல்லா யோசிச்சு முடிவெடுத்துட்டு சொல்லுங்க பாஸ்கர் என்றாள். அதன் பிறகு அவர்கள் வீட்டின் தோட்டத்தில் சுலோச்சனாவும் பாஸ்கரும் சிறிது நேரம் நின்று பேசினர். உள்ளே வளர்மதி தேன்விழியிடம், ஏன் தங்கம், நல்ல இடம், வீணா எதுக்கு அதையும் இதையும் அவங்க கிட்ட பேசி வச்சிருக்க? நான் தான் காலையில தெளிவா சொன்னேனே, என்ன நான் பாத்துக்குவேன்னு, நல்லா கிடைச்ச வாழ்க்கை பிடிச்சு நிம்மதியா வாழ்வோம்னு இல்லாம என்று அவளை கடிந்து கொண்டிருக்க ஹாலில் அவள் அத்தைகள், பாரேன் இந்த வளரி எப்படி ஆளுக்கு தகுந்த மாதிரி நல்லா காக்கா பிடிச்சு பேசுதுன்னு, நம்மள ஒரு வார்த்தை கூட கேட்காம சம்மதம் சொல்லிடுச்சு, அதுக்குள்ள பெரிய இடத்த பிடிச்சிட்ட மிதப்பு, அதுக்கு மேல அவ மாவ நாமன்னா வாங்கி ஏழு ஊருக்கு திறப்பா, இப்ப பாரு சத்தமே காட்டாம இருக்கா என்று கிசுகிசுத்தவர்கள் மேலும், எல்லாம் உன்னை சொல்லணும்டி காமாட்சி, உன்னை யார் இந்த பெரிய இடத்த விசாரிச்சு சொல்ல சொன்னது? இனி இந்த வளரு நமக்கு பணிஞ்சு நடக்குமா தெரியல, அதுலயும் இந்த சின்ன சிறுக்கி ஏற்கனவே நம்ம கிட்ட திமிராத்தான் நடந்துக்குவா என்று காமாட்சியை பிடித்து திட்ட காமாட்சி, ஏண்டி நீங்க வேற, அப்புறம் அவளுக்கு கல்யாணம் பண்ற பொறுப்பு நம்ம மேல வந்து விழுண்டி, அதான் வந்ததை பிடிச்சு இழுத்து விட்டுட்டேன், இல்ல ஊர்லயும் நாம எதுவும் செய்யலன்னு பேச்சு வரும், இன்னும் அண்ணன் சாவ கதையே முழுசா அடங்கல, இந்த இடம்னா செலவு இல்லாம முடிஞ்சிடும், நமக்கு ஒரு தொலையும் இல்ல. அது மட்டும் இல்ல, அவங்க முன்னாடியே தேனுவை முடிக்கிறதுல உறுதியாத்தான் இருந்தாங்க, நான் இதுல ஒன்னும் பண்ணல என்று கூற கனகம், இருந்தாலும் இந்த இடம் அந்த திமிர் பிடிச்ச சிறுக்கிக்கு ரொம்ப அதிகண்டி என்று ஆரம்பித்து காமாட்சியை திட்ட உடன் கஸ்தூரியும், ஆமா அதுவும் நம்ம மாப்பிள்ளைங்க விட இவன் பெரிய பதவியில வேற இருக்கான், எனக்கு பிடிக்கவே இல்லை, நாளைக்கு என் பொண்ணு திட்ட ஆரம்பிச்சிடுவா, எல்லாம் உன்னாலதான் என்று சேர்ந்து கொள்ள காமாட்சி, ஐயா கொஞ்சம் கம்முன்னு இருங்கடி, நீங்க அழுவுற அளவுக்கு ஒண்ணு இந்த சம்மந்தம் ஒஸ்தி இல்ல, தேனோட மாமியார் அதான் அந்த சுலோச்சனா அம்மா இருக்குல்ல, பயங்கரமான ஆளு, அதுக்கு கல்யாணமான கையோட புருஷனை கையில போட்டுக்கிட்டு மாமியார் மாமனார் மேல இருந்த சொத்தையெல்லாம் அது பேர்ல எழுதி வாங்கிடுச்சான்.
எல்லாம் அது எழுதி வாங்கி முடிச்சதும் சண்டை வாங்கி அவங்கள கிராமத்துக்கு வேற துரத்தி விட்டுருக்கு. கடைசி காலம் வர அவங்க தனியா தான் இருந்திருக்காங்க. அவங்க பையனையோ பேரனையோ பார்க்க கூட அனுப்ப காணோம். எந்த அளவுக்கு இது வீட்டுக்காருக்கு சொக்கு பொடி போட்டு வச்சிருந்தா அம்மா அப்பாவை மறந்துருப்பாரு. அழகு போயிடும்னு அடுத்த குழந்தை கூட இது பெத்துக்கலையா என்று கதை கதையாக சொல்ல அப்பொழுதுதான் கனகத்தின் முகத்திலும் கஸ்தூரியின் முகத்திலும் புன்னகை வந்தது. மேலும் காமாட்சி, அது மட்டுமில்லடி, மாமியார் வீட்டு சொத்து வீட்டுக்காரர் சம்பாதிச்ச சொத்து, இப்ப மவன் சம்பாதிக்கும் பணம்னு எல்லாம் இந்த அம்மா சுலோச்சனா அது பேர்ல தான் வச்சிருக்காம். மவன் கிட்ட சல்லி காசு இல்லையாம், அவனும் சரியான அம்மா பையனா என்று கூற, உண்மையாவாடி சொல்ற, நம்பவே முடியல, நானே நல்லவங்கன்னு ஏமாந்துட்டேன் என்றார் கனகம் அதிர்ச்சியில். காமாட்சி, ஆமாம்டி, எனக்கே பேசி முடிச்ச பிறகுதான் தெரியும், இந்த அம்மாவுக்கு பயந்துதான் யாரும் பொண்ணு கொடுக்கலையா. இதுவும் ரொம்ப பெரிய இடமா இருந்தா புள்ள கைவிட்டு போயிடும்னு சின்ன இடமா அடக்கமா பாத்துக்கிட்டு இருந்திருக்கு என்றார். கஸ்தூரி, நல்ல ஜாடிக்கேத்த மூடி மாதிரி தான் சம்பந்தம் கிடைச்சிருக்கு. இந்த அடங்கா பிடாரி தேனு அங்க போய் என்ன பண்ண போகுதோ நினைச்சு பார்க்கவே ஒரே குதூகலமா இருக்கு. என்ன வாய் ஆடுவான் நம்ம கிட்ட எல்லாம், சனிய போய் அனுபவிக்கட்டும் என்று சாபம் விட காமாட்சிக்கு அப்பொழுதுதான் நிம்மதியாக இருந்தது. இவர்களிடம் காமாட்சி கூறியது அனைத்தும் நூறு சதவீதம் உண்மை என்றாலும் கூறாது விட்ட ஒரு விஷயமும் அங்கிருந்தது. உண்மை என்னவென்றால், முதலில் வளர்மதி காமாட்சியிடம் விஷயத்தை கூறியதும் அன்றைய வேலைகள் அனைத்தையும் வளர்மதியை வைத்து முடித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் காமாட்சி சுலோச்சனாவிற்கு வீட்டின் பெரிய மனித தோரணையில் அலைபேசியில் அழைத்து விசாரித்து பார்க்க பேசினார். அன்றைய பேச்சுவாக்கில் சுலோச்சனாவிற்கு காமாட்சி தங்களுக்கு உறவு முறையாக வருவது தெரியவர எப்படியும் விசாரித்து பார்த்தால் தன் குட்டு வெளிவந்துவிடும் என்ற எண்ணத்தில் சுலோச்சனா காமாட்சியின் மகனுக்கு இத்திருமணத்திற்கு பிறகு பாஸ்கர் மூலம் வங்கியில் ஏவலால் பியூன் வேலை வாங்கித் தருவதாக கூறியிருக்க அதை அப்படியே பிடித்து கொண்டார் காமாட்சி. மகனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கப் போகும் பேராசையில் சுலோச்சனா பற்றிய அனைத்து உண்மையையும் தெரிந்தாலும் வெளியில் மூச்சு விடாது அனைத்தையும் செய்து கொண்டிருந்தார். அங்கு அமர்ந்திருந்த அவர்கள் மூவரின் கணவர்களோ யார் என்ன ஆனால் நமக்கென்ன என்று மூன்றாவது தட்டு பஜ்ஜி சொஜ்ஜியை தள்ளி கொண்டிருந்தனர். அங்கு தோட்டத்தில் அனைத்தையும் கேட்டுக்கொண்ட சுலோச்சனா, இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்கு, எந்த பொண்ணு ஓசில வசதியா கிடைக்கிற வாழ்க்கையை விட்டுட்டு படிக்கணும் உழைக்கணும்னு சொல்லும், எல்லாம் சும்மா அவங்க அம்மாவையும் நம்ம தலையில கட்ட பந்தாவா பேசியிருக்கு. இப்படியே பேசி உன்னை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஒரு குழந்தைய பெத்து போட்டு நான் அதை பண்ண நினைச்சேன் இதை பண்ண நினைச்சேன், இப்போ ஒன்றும் முடியல, நீங்க தான் எனக்காக எங்க அம்மாவை பார்த்துக்கணும்னு சொல்லி கண்ணீர் விட்டு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு ஆத்தா கூட நம்ம வீட்டுல செட்டிலாக பாக்குது. இந்த சுலோச்சனாவை பத்தி தெரியாம பேசியிருக்கு பாப்பா. விடு, அவங்க அம்மாவை வச்சே அதுக்கு நான் ரிவீட் அடிக்கிறேன். அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, சரியான பேக்கு, எது சொன்னாலும் நம்பிடும் என்றார். அதற்கு பாஸ்கர், நீங்க சொல்ற அளவுக்கு எல்லாம் அந்த பொண்ணு பார்த்தா தெரியலம்மா, நல்ல பொண்ணாதான் தெரியுது என்று கூற உடனே சுலோச்சனா, உனக்கு என்னடா தெரியும், வாயை மூடு என்று அவனை திட்டியவர், எல்லாரும் ஹாலில் இருக்கிறத மறந்துட்டு வாயில ஈ பேனா கூட தெரியாத அளவுக்கு அவளை முழுங்குற மாதிரி நீ பார்க்கும்போது எனக்கு தெரியும்டா நீ இப்படித்தான் பேசுவேன்னு. அந்த கருப்பு தோலை பார்த்தே காஞ்ச மாடு கம்பங்கொல்லையில பூந்த மாதிரி அவ பக்கம் சாஞ்சிட்ட, ஆம்பளையாடா நீ எல்லாம், உன்னை பத்தி கரெக்டா அந்த பொண்ணு புரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசியிருக்கு பாரு என்றவர் மேலும், ஒழுங்கு மரியாதையா நான் சொல்றதை கேட்டு நடக்கிறதா இருந்தா நட, இல்ல என் பேர்ல இருக்கிற சொத்தையெல்லாம் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுடுவேண்டா, எனக்கு தெரியும் யார் எப்படின்னு, அம்மா உன் நல்லதுக்கு தான் செய்வேன், இப்ப அவகிட்ட சொல்லிட்டு வந்த மாதிரியே ஒழுங்கா இனியும் அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன்னு எல்லாத்துக்கும் சொல்லி பழகு என்றவர் மேலும், கல்யாணமாகி அங்க அவ வந்த பிறகு அவளுக்கு அவ எடை என்னன்னு நான் புரிய வைக்கிறேன் என்று விட்டு உள்ளே வந்தவர், என்ன அண்ணி தேதியை உட்காந்து முடிவு செய்திடலாமா, கேலண்டர் எடுத்துட்டு வாங்க என்றார் வளர்மதியிடம். சுலோச்சனா தன் சம்மதத்தை சொல்லாமல் சொன்னதில் உடனே வளர்மதி மகிழ்ச்சியாக கேலண்டர் எடுத்து வர செல்ல ஒரு ஓரமாக நின்று இருந்த தேன்விழி பாஸ்கர் முகத்தை கேள்வியுடன் பார்த்தாள். அவள் அருகே வந்தவன், எல்லாத்துக்கும் அம்மா ஓகே சொல்லிட்டாங்க விழி, நோ ப்ராப்ளம் என்றான். உங்களுக்கு என்றாள் தேன்விழி. பாஸ்கர், அம்மாக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் என்றான். தேன்விழிக்கு குப்பென்று இருந்தது. அதற்குள் தனக்கு திருமணம் முடிவாகிவிட்டதா என்று. மீண்டும் தேன்விழி, உங்களுக்கு எதுவும் எதிர்பார்ப்பு இல்லை, நிபந்தனை மாதிரி எதுவும் இருக்கா? நீங்க எதுவுமே சொல்லலையே என்றாள். பாஸ்கர், அப்படி எதுவும் எனக்கு இல்லை, கல்யாணம் செய்துக்கலாம், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு என்று விட்டு சென்று பழையபடி அமர்ந்துவிட தேன்விழிக்குள் பல உணர்வுகள். மனதின் ஒரு ஓரத்தில் மெல்லிய சாரல் கூட அவளை மீறி அடிக்க ஆரம்பித்து இருந்தது. மறுபுறம் சரியான அம்மா பையனா இருப்பார் போல என்ற எண்ணமும் பாஸ்கர் குறித்து ஓடியது. அதைத் தொடர்ந்து, அம்மா பையனா இருந்தா என்ன, நல்ல பையனா இருந்தாலே போதுமே, இந்த காலத்துல எந்த பையன் வீட்டுக்கு அடங்கியிருக்கான், நாமளும் தான் அம்மா பத்தி யோசிக்கிறோம், நல்லது தானே என்று நினைத்து சமாதானப்படுத்தி கொண்டாள். அவளுக்கு தெரியவில்லை இந்த அம்மா பையன் நாளை அவளை நிறுத்தப் போகும் இடம் என்னவென்று. அவள் இதுவரை கற்ற பாடம் கையளவு மட்டுமே, கல்லாதது உலக அளவு உள்ளதே. அடுத்த அரை மணி நேரத்தில் நாட்காட்டியில் வரும் முகூர்த்த தேதிகளை எல்லாம் பார்த்து குறித்து வைத்தனர். பிறகு அதை குறித்து பேச்சு நீண்டது. இரவு உணவும் அங்கேயே முடிந்தது. இறுதி வரை சீர்வரிசை குறித்து பேச்சு எழாததால் வளர்மதி மகளுக்கு தன்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல்ல வர உடனே சுலோச்சனா, இப்பவே நல்லா இருட்டிருச்சு அண்ணி, கார் வேற ஓட்டிட்டு போகணும், நான் வீட்டுக்கு போயிட்டு மீதிய போன்ல பேசுறேன் அண்ணி என்று அப்பேச்சை நிறுத்திவிட்டு கிளம்பிவிட்டார். வளர்மதி, இந்த காலத்துல கூட இப்படி இருப்பாங்களா, நாம செய்யறோன்னு சொல்றத கூட கேட்காம போயிட்டாங்களே, கடவுளே என் பொண்ணுக்கு எப்படியோ ஒரு நல்ல இடத்த காட்டிட்ட என்று அப்படியே குளிர்ந்து விட்டார். சுலோச்சனாவோ தேன்விழி முன்பு இப்பேச்சு வேண்டாம் என்று அப்பேச்சை அப்போதைக்கு இடைநிறுத்திவிட்டு சென்றிருந்தார். அன்று நள்ளிரவு மணி ஒன்று. அதிமதுரன் தன் வீட்டு பால்கனியில் இருந்த சாய்விருக்கையிலான ரிக்ளைனர் சோபாவில் அமர்ந்த வாக்கிலேயே தன்னை மீறி அப்பொழுதுதான் தூங்க ஆரம்பித்து இருந்தான். அவ்வளவு நேரமும் அதிமிஞ்சிய உணர்வுகளை சுமந்து கொண்டு இருந்த அவனின் புருவ முடிச்சுகள் மெல்ல அவன் உடலைப் போலவே அவனை மீறி தளர ஆரம்பித்தது. அதில் அவன் மார்பின் மீதிருந்த அத்தனை நேரம் வாசிக்கப்பட்ட Forgiving what you can't forget. Discover how to move on, make peace with painful memories and create a life that's beautiful again என்ற ஆங்கில புத்தகமும் இளைப்பாறத் தொடங்கியது. அங்கு தேன்விழி காலை மூன்றரை மணிக்கே முதல் பேருந்தை பிடித்து திருவண்ணாமலை சென்று சென்னை பேருந்தை பிடித்துவிட வேண்டும், இல்லையென்றால் மேனேஜரிடம் வாங்கி கட்டிக்க வேண்டும் என்ற நினைப்பில் கட்டிய புடவையை கூட மாற்றாது படுத்து நல்ல உறக்கத்தில் இருந்தாள். வளர்மதிக்கோ மனம் முழுக்க ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் திக் திக் உணர்வு. அனைத்தும் நல்லபடியாக நடந்துவிட வேண்டும். கணவர் ஆசைப்பட்டது போல் தங்கள் மகள் தங்களைப் போல் பணத்திற்கு அன்றாடம் திண்டாடாது நிம்மதியாக கணவன் குழந்தை என்று வாழ வேண்டும் போன்ற பல எண்ணங்கள் அத்தாயின் மனதில் ஓடிக்கொண்டு அவரை தூங்க விடாது செய்து கொண்டு இருக்க பாயில் புரண்டு கொண்டிருந்தார். அழகம்மையோ என்றும் போல் என்றும் கையில் ஒரு புகைப்பட சட்டத்துடன் வீட்டின் உள்வாசலின் அருகே இருந்த தரையில் அமர்ந்திருந்தார். அந்த இடத்தில்தான் அவர் மகன் அவரிடம் கடைசியாக பேசிவிட்டு சென்றது. அதன் பிறகு இதோ ஐந்து வருடங்கள் கடந்துவிட்டன. மீண்டும் அவன் அவ்வீட்டினுள் வரவும் இல்லை, அவரிடம் பேசவும் இல்லை. கண்களில் இருந்து பெருகிய நீர் அவர் மார்பை நனைத்து தரையை தொட்டது. அவனை சுமந்த நெஞ்சமும் வயிறும் கனத்தது. இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து போனது. செய்த பாவத்திற்கு பரிகாரம் என்னவென்று தெரியாது தவித்தார். எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி அவரை மீளா துயரில் தள்ளிவிட்டு தனியாக மீளா துயில் கொள்ள சென்றுவிட்டிருந்த அன்பு கணவர் வேள்பாரியை தேடினார். ஒரே நாளில் கட்டிய கணவரை மொத்தமாகவும் பெற்ற மகனை இருந்தும் இல்லாத நிலையிலும் பிரிந்தவரின் இதயம் நிற்கக்கூட முடியாது இன்னும் படபடப்பில் துடித்து கொண்டிருந்தது. கையில் இருந்த புகைப்படத்தில் ஒரு புறம் அதிமதுரனும் மறுபுறம் வேள்பாரியும் அவரின் கன்னத்தில் முத்தம் கொடுத்து கொண்டிருந்தனர். எவ்வளவு அழகான பாசக்கூடு, கல்லெறிந்து கலைத்து விட்டாரே. மீண்டும் கண்ணீர் அருவியாக பெருகியது. இறுதியில் கலைத்த அக்கூட்டத்தை தானே திரும்ப சேர்க்க முடியாது. ஆனால் மகனுக்கு புது கூடு ஒன்றை அமைத்து தரலாமே என்று அழகம்மை நினைக்க ஆரம்பித்தார். ஆம், இத்தனை நாள் தன் மகன் தன்னிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் இன்றோ தன்னிடம் பேசவில்லை என்றால் கூட பரவாயில்லை, எப்படியாவது அவனுக்கு என்று ஒரு நல்வாழ்க்கையை அமைத்து கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்க ஆரம்பித்து இருந்தார். இரு தாய்மார்களின் எண்ணங்களும் ஒன்றே. வாழ்க்கை ஓட்டத்தில் உருமாறிய இந்த முரணும் அந்த முரணும் எவ்வாறு சேரும்? சேர்ந்து தங்களை சுற்றி எவ்வாறு காதல் அரண் அமைக்கும்? கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.